புகை. இந்த புகை என்ன அப்படின்னா இது வந்து நியூக்ளியர் வார். இப்போ இந்த நியூக்ளியர் வார் எப்படி எந்த பட்டு யாருக்கும் யாருக்கும் வரக்கூடிய நியூக்ளியர் வாராக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நேட்டோவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஆன நியூக்ளியர் வாராக தான் இது வந்து இருப்பதற்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் மோதினா மட்டும்தான் உலகம் மிகப்பெரிய ஒரு ஒரு நியூக்ளியர் அபாயத்தை வந்து சந்திக்கும். இது நடந்தால் தான் இது இதுதான் மிக முக்கியமான அடையாளம். இன்னைக்கு எஸ்கடாலஜி தூக்கி ஓரம் வச்சிருங்க. உலகம் வந்து உலக அரசியல் கவனிக்கக்கூடிய எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இதை நோக்கி தான் உலகம் ட்ராக் பண்ணிட்டு போயிட்டு இருக்குது. இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை இதோட முடியாது. இன்னைக்கு ஒன்று இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்தில் போயிட்டு இருக்கு. இன்றைக்கி என்ன தேதி? பதினஞ்சு. நேற்று பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதி ஒரு மீட்டிங்லாம் நடந்தது. என்ன அப்படின்னா ஃப்ரான்ஸு பிரிட்டன் இவங்க ரெண்டு பேருமே ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி என்ன முடிவு எடுக்கிறாங்க, ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அது முடிவு என்ன எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அதில் என்ன சொ இப்போதைக்கு என்ன அந்த மீட்டிங்குடைய மைய கருத்துன்னு பார்த்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு மிசைல் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஷெல்லுன்னு ஒரு மிசைல் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அந்த மிசைல் வந்து உக்ரைனுக்கு கொடுக்க போகிறாங்க. அதை எங்கே பயன்படுத்துறதுக்கு? ரஷ்யா உள்ளே பயன்படுத்துறதுக்கு அனுமதி தரலாமா வேண்டாமா? இப்போ இதற்கான ஒரு பேச்சுவார்த்தை இப்போ போயிட்டுருக்கு. இது மட்டும் நடந்துருச்சுன்னா, இது மட்டும் நேட்டோவுடைய ஆயுதம் ரஷ்யாவுடைய மண்ணுக்குள் பிரயோகப்படுத்தப்பட்டால் அதுக்கு புட்டின் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, நாங்கள் அடுத்தது என்ன பண்ணுவோம், டைரக்டாக அந்த நாடு மேலே அணு ஆயுதத்தை ஏவுவோம். அதாவது ஈட்கஜாவா பத்தரசு அப்படிம்பாங்கல்ல, அதாவது செங்கல் அடித்தா நான் கருங்கல் அடிப்போங்கிற மாதிரி, நீ சாதாரண மிசைல் அடித்தேன்னா நான் திருப்பி விடுறது ஏவுகணை எது என்னவா இருக்கும், அது வந்து நியூக்ளியர் இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. அப்போ இது ஒரு முக்கியமான ஒரு அடையாளம் என்ன அப்படின்னா நியூக்ளியர் வார். இதை பற்றியும் டீட்டெயிலாக நம்ம நிறைய விஷயம் பேசியிருப்போம். அப்போ அடையாளத்தை இதுவும் புரிஞ்சுங்க. இப்போ இந்த நியூக்ளியர் வார் வந்தாலும் மனிதர்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ தாக்கத்தை ஏற்படுது. இது வந்தால் இதுவும் அந்த மூன்று பூகம்பங்களும் பூகம்பங்களும் கனெக்டடு. இந்த நியூக்ளியர் வாருக்குள்ளே எதுக்கு அடங்கிரும்? வெஸ்டர்ன் வேர்ல்டுடைய அந்த பூ நிலநடுக்கமும் அடங்கிரும், மிடில் ஈஸ்டில் உடைய நிலநடுக்கமும் இதில் அடங்கிரும், சைனா இன்வால்வ் ஆகிறதுனால ஈஸ்டர்ன் வேர்ல்டுடைய நிலநடுக்கமும் இதில் அடங்கிரும். இப்போ பங்களாதேஷில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இப்போ யார் காரணம்? அமெரிக்கா தான் வந்து பார்த்திங்கன்னா சைனாவை வந்து குடைச்சல் கொடுக்கணுங்கிறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய அந்த ரெஜிம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தில் வந்து எல்லாருமே அது பேசிட்டு தான் இருக்கிறாங்க. சரி, அப்போ இது இது எல்லாமே இன்க்ளூடட் தான். பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று எப்படி கனெக்டடுன்னு. இப்போ அந்த முன்னறிவிப்புகளை பற்றி நாம் சொல்லும்போது சொன்னாங்கல்ல, நிறைய இந்த எதிர்த்து பதிவு போட்டவங்க, ஒரு முன்னறிவிப்பு நடந்தால் அடுத்தடுத்து நடக்கும்ட்டு. இதுதான் அது ஒரே நேரத்தில். இன்னும் சொல்லப்போனால் இது எல்லாமே ஒரே நேரத்தில் நடக்கிறது தான். அங்கே நியூக்ளியர் போடும்போது இங்கே பூகம்பங்கள் ஸ்டார்ட் ஆயிரும், இங்கே பூகம்பம் நடக்கும்போது இங்கே நியூக்ளியர் வார் ஸ்டார்ட் ஆயிரும். இது எல்லாமே ஒரு இன்டர் கனெக்டடான இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இது பத்து அடையாளம் சொல்லப்போனால் ஒரே அடையாளம்னு கூட வச்சுக்கலாம். பத்துமே அது வந்து இந்த முத்துச்சரம் வந்து எப்படி உழுவுறது போல் சீக்வன்ஸில் அப்படியே உளுந்துட்டே இருக்குமோ. இது இதில் இன்னொன்று நினச்சிக்கூடாது. என்ன ஆகுதுன்னா இது வந்து ஒரு ஷார்ட் பீரியடில் நடக்கும் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. இந்த ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும் ஒட்டு மொத்தமாக நம்ம இவ்வளோ நாள் இதை ஆய்வு பண்ணதில் நம்ம பார்த்ததில் ஒரு ஆறு டு ஏழு வருஷம் இதற்கான டைம் பீரியட்.
இந்த ட்ராவல் பண்ணுறதுக்கு இதெல்லாம் நடந்து முடியறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும்? ஒரு ஆறு டு ஏழு வருஷமான ப்ராசஸில் இது நடக்கும். இது பைபிள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த உபத்திரவ காலம் அப்படிங்கிற மாதிரி பேர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அது முன்னறிவிப்புகள்லாம் இருக்குது. குரான் ஹதீஸ்லையும் வந்து நம்ம நிறைய அது பார்க்க முடியுது. இதுக்கப்புறம் அஞ்சாவது அடையாளம் வந்து பார்த்தீங்கன்னா தஜ்ஜால். தஜ்ஜாலை பற்றியும் நம்ம விரிவாக அதை வந்து பேசியிருக்கோம். தஜ்ஜாலை பற்றி சுருக்கமாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனித வாழ்க்கையில் அவன் ஒவ்வொருத்தனுக்கும் என்ன தாக்கம் செலுத்தியிருக்கான் அப்படின்னு பார்க்கும்போது மூன்று விஷயங்கள் வந்து அவன் பண்ண மிகப்பெரிய டேமேஜ். அப்போ முதல் விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் வேறு ஆன்மீகம் வேறுன்னு பிரித்து விட்டது. இது வந்து என்னது மிகப்பெரிய முதல் தாக்குதல், தஜ்ஜாலுடைய வலிமையான தாக்குதலும் தான். இது நானூறு வருஷத்துக்கு முன்னாடி நடக்குது. சர்ச் ஆஃப் இங்கிலாண்டும் அப்போ தான் என்ன நடக்குது, அந்த அசம்பிளியும் வந்து பிரியுது. அதோடைய தொடக்கம் சர்ச் ஆஃப் இங்கிலாந்து ஏன் தொடக்கப்பட்டுச்சு அப்படின்னா, அரசியலில் ஆன்மீகத்தின் தலையீடு இருக்கக்கூடாது, சர்ச்சு தனியாக இருக்கணும், ஸ்டேட் தனியாக இருக்கணும். அப்போ இதை விதை போட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இங்கிலாந்தில் தொடங்கப்பட்டது. இது தஜ்ஜாலுடைய முதல் தாக்குதல். இதிலிருந்து என்ன ஆயிடுச்சு, மனித குலத்தின் வீழ்ச்சி வந்து தொடங்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சமூக பொருளாதாரம் இருக்குல்ல, வட்டிங்கிறது ஒரு இண்டிவிஜுவல் பேசிஸில் மட்டும்தான் இருந்துச்சு. ஒரு ஒருத்தன் கடன் கொடுக்குறான் வாங்குறான், இதில் மட்டும்தான் வட்டி இருந்துச்சு. ஆனால் அந்த சமூகத்துக்கு ஹோல்சேலாக வட்டி வந்து அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து இல்லவே இல்லை. அது வரைக்கும் மனித குலம் பார்க்காத ஒரு விஷயம். அப்பவும் வந்து அவனும் அங்கேயும் என்ன பண்ணுறான், அதுவும் இங்கிலாந்து தான் head quarters, Bank of England தான் முதல் முதல்ல உருவாக்கப்பட்ட வங்கி. அப்போ அங்கேருந்து தான் இந்த பேங்க்குடைய அந்த அடிப்படையிலான அந்த பொருளாதாரம் கட்டமைக்கப்படுது. இது மனிதர்களோட சுரண்டி திங்கக்கூடிய அடுத்த ஒரு விஷயமா வந்து மனிதர்களுக்கு மிக பெரும் பாதிப்பை தரக்கூடிய ஒரு விஷயமா இது அமையுது. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப அமைப்பை சிதைத்தல். இந்த மூன்று தாக்குதல் தஜ்ஜாலுடையது. இது கடைசி ஆயுதம் இப்போ கையில் எடுத்திருக்கிறான் தஜ்ஜால். இது ஒரு நூறு வருஷமாக இதுதான் ப்ராசஸ். இந்த உலக அழகி போட்டிகள் தொடங்கினதுலேருந்து எடுத்துக்கங்க, இவங்கெல்லாம் எப்போ நாசமாக போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலக அழகி போட்டிகள் நைன்டீன் டுவெண்ட்டிஸ் அந்த காலகட்டத்தில் தொடங்கி, எங்கே நீ எவ்வளோ அழகாக இருக்க காட்டு பார்ப்போம் அப்படிங்கிற அந்த இதை காமிச்சு, இவன் நம்ம வேற கருத்து சொல்கிறவனை பார்த்து நீ அழகிங்கிறத அவனுக்கு பிடிக்கலமா, அதனால தான் அவன் கடுப்பாகிறான் அப்படின்னு ஆமாம் அப்படின்னு பெண்கள் வெகு வெகு சுலபமாக என்ன பண்ணிடுறாங்க, அவங்க வந்து ஏமாற்று வலையில் விழுந்துடுறாங்க. அப்போ இந்த அடிப்படையில் இப்போது பெண்கள் சொந்த காலில் நிற்கணும், பெண்கள் வந்து அவங்களும் சம்பாதிக்கணும். இப்போ இன்றைக்கி பார்த்திபன் எடுத்திங்கன்னா பயங்கரமான முற்போக்கு கருத்துக்கள்லாம் அவர் பேசிகிட்டு இருந்தார். அவர் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுக்கும்போது சொல்கிறாரு, அதிகமான விவாகரத்துகளுக்கு காரணம் வந்து பெண்கள் சம்பாதிப்பது தான், பெண்கள் வந்து சம்பாதிக்கக்கூடாது. இதைத்தான் நான் இஸ்லாம் வந்து ஆரம்பத்துலன்னு சொல்லுது. கேட்டால் நான் செத்து போயிட்டா என்ன பண்ணுறது? ஏன் ரேர் கேஸ்லேயே ஏங்க பண்ணுறீங்க நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ இது இது எப்படி இருக்குதுன்னா, எந்த வீட்லேயும் படிக்கிட்டே வைக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா எல்லா வீட்லேயும் வீல் சேர் போகிற மாதிரியே வைக்க வேண்டியது. ஏன் கால் போச்சுன்னா நீ என்ன பண்ணுவது, நீ நினச்சிப்பாரு அப்படின்னு. எல்லா வீட்லேயும் இப்படியா வச்சிருக்கிறீங்க, கால் போனவங்களும் இருக்கிறாங்க.
அது ஸ்பெஷல் கேஸ், அது ரேர் கேஸு. அதே மாதிரி புத்தகங்கள் எல்லாமே பிரெயிலில் படிக்க வேண்டியது, அடி அச்சடிக்க வேண்டியது. ஏன் அப்படின்னா கண் இல்லைன்னா எப்படி படிக்கிறது? சரிங்க, அப்போ கண் இருக்கிறவங்களுக்கு என்ன தான் படிக்கிறது? அப்போ அந்த ரேர் கேஸில் என்ன நடக்குமோ அதை கொண்டு வந்து என்ன பண்ணுறது, அதை வந்து காமனாக்கிறது. ரேரை வந்து காமனாக்கிறது, காமனை வந்து ரேர் ஆக்கிறது. ஏதோ ஒரு குடும்பத்தில் ஒரு வன்முறை நடந்துருச்சுன்னு வைங்க, அதை எடுத்து காமிச்சுங்க பாருங்க. கணவன் இப்போ இன்னைக்கு ஒரு இது உடல் உறவு கணவன் வந்து அழைத்தார், மனைவி ஒத்துழைக்காதால் தலையை அறுத்து கொண்டுட்டாங்க. இப்படி காம வெறி பிடிச்சி அலைகிறாங்க. எது அது பரப்புறான், அது கீழே போய் கமெண்ட்லாம் பார்க்குறோம், பெண்கள் அப்படி போடுறாங்க, இப்படி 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 நடந்து. அது என்ன அவங்க ஃபேமிலி பிரச்சனை என்னவா, உண்மையில் அதுதான் பிரச்சனையா அல்ல வேற ஏதாவது பிரச்சனையா? பல பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். இது அதாவது மீடியாவில் வர்ற ஒரு நியூஸு, அதுவே ஜட்ஜ்மெண்ட்டு, அதுவே ஹியரிங்கு, எல்லாமே முடிஞ்சு போயிடும் மீடியா. இப்போ இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வேணும்னே இதை காட்டுறாங்க. அதே வந்து பார்க்கணும்னா காதலர் காதலினால ஏற்படுற பிரச்சனைகள் ஏராளம். ஆனால் அதை வந்து மீடியா வந்து என்ன பண்ணுறதில்ல, ஹைலைட் பண்ணுறதில்ல. ஓரினை சேர்க்கையினால் ஏற்படுற பிரச்சனைகள் ஏராளம், அதனால் ஏற்படுற பாதிப்புகள் யாராவது விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாங்களா? இந்த ஆண் ஆண் விபச்சாரம் பண்ணுறாங்க, அதனால் எவ்வளோ பிரச்சனைகள் வருது. இந்த ஆண்களுக்கு அது எவ்வளோ உடல் உபாதைகளை ஏற்படுத்துது. இன்றைக்கி வந்து நோய் நோய்ங்கிறான், ஹைஜீனிக் ஹைஜீனிக்குங்கிறான், எல்லா விஷயத்துக்கும் அது எவ்வளோ வந்து தொந்தரவாக இருக்குது. அதுக்கு பேசுனா அது பாதிக்கப்பட்ட மக்கள் அப்படி இப்படின்னு சொல்லி இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, அவன் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க, அணி அடக்குமுறை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து இது பண்ணி விட்டு இதன் மூலமாக என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உலகத்துடைய அந்த அமைதி குலைஞ்சிருப்பதற்கு காரணம் இந்த மூன்று விஷயங்கள். ஒன்று, அரசியலில் மதம் இல்லாதது, ஏன் அதனால் மோரல் வேல்யூஸ் இல்லாமல் போச்சு. அடுத்தது என்ன, வட்டி அடிப்படையிலான பொருளாதார அரசாங்கம் இது உருவாக்கப்பட்டதுனால என்ன ஆயிருச்சு, மக்களுக்கு வந்து சுரண்டப்படுறாங்க. இன்றைக்கி நம்மளுடைய அதிகமான வரி பணம் எதில் போகுது? பட்ஜெட் எடுத்து பாருங்கள், எல்லா நாட்டுடைய பட்ஜெட்டும் எடுத்து பாருங்கள், வட்டி தான் கட்டுறோம். வட்டி மட்டும் நாம் வந்து கட்டாமல் இருந்தோம் அப்படின்னா எல்லா நாடுகளும் இன்றைக்கி வளர்ச்சி பாதையில் மிக பிரம்மாண்டமாக நம்ம என்ன பண்ண முடியும், செயல்பட முடியும். இது அதே மாதிரி குடும்ப அமைப்புகள் செதஞ்சு போனது. இதன் காரணமாகவும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒழுக்கக்கேடு, வன்முறை, குற்ற செயல்கள் இது எல்லாமே வந்து நடக்கிறதுக்கு காரணம் இந்த குடும்ப அமைப்புகள் வந்து இல்லாமல் போகிறதுக்கு காரணம். அப்போ இந்த அஞ்சு அடையாளங்கள் புரிஞ்சுங்க. அப்போ தஜ்ஜால்னால் ஏற்பட்டது இது. அப்போ இது எல்லாமே பாருங்கள் நம்முடைய வாழ்க்கையில் தாக்கத்தை செல செயல்படுத்தக்கூடியதாக ஒரு விஷயம்தான். ஆறாவது அடையாளம் ஆறாவது அடையாளம் பார்த்தீங்கன்னா பூமியிலிருந்து வெளிப்படும் பிராணி. இது எது கிரே இதை வந்து நம்ம வந்து இஸ்ரேலு, இதுதான் மிருகம் அப்படின்னு சொல்லலாம். இல்லை இல்லை இது இஸ்ரேல்லாம் கிடையாது, இது வந்து மிருகம்னா மிருகம்தான், அது வந்து மனிதர்களை பார்த்து பேசும் அப்படின்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நவம்பர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மிருகமாக மாறிய இஸ்ரேல். இந்த தலைப்பில் யார் போடுறா? தந்தி டிவியில் நியூஸ் போடுறாங்க, மிருகமாக மாறிய இஸ்ரேல். அதே மாதிரி ஒன்பதாம் தேதி இரு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு வயது குழந்தைய இராணுவ நாயை விட்டு ஏவி கடிக்க வைக்கிறாங்க. நாலே வயசான அந்த ஒரு பாலஸ்தீன் குழந்தைய ஒரு நாயை ஏவி கடிக்க வச்சு அதன் மூலமாக கொல்றான். அப்போ இது மாதிரியான செய்திகள்லாம் போடும்போது மிருகத்தனமான தாக்குதல். அதே மாதிரி அந்த ரஃபால இருந்து ஒரு தாக்குதல் நடத்தினாங்க பாருங்க, அந்த அகதிகள் முகாமில், ஆல் ஐஸ் இன் ரஃபா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ட்ரெண்ட் ஆச்சு. அது ட்ரெண்டு பண்ணாங்க, அது வேறு விஷயம்னு வச்சுங்க, அது வேறு மேட்ரு. ஆனால் என்னன்னா உலகம் பூரா இன்றைக்கி பா ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, போர்க்குற்றங்கள் அதிகமாக புரியப்படுது. எங்கே? பலஸ்தீனில் மிக அநியாயமான முறையில் வன்முறை அங்கே பயன்படுத்தப்படுது. சும்மா என்ன சொல்கிறாங்க கேட்டால் ஹமாஸ் அடிக்கிறோங்கிறாங்க. இவங்க அடித்ததெல்லாம் ஹமாஸை எத்தனை பேர் அடித்தாங்க? ஹமாஸ் அவங்க அடித்ததை விட யாரை அதிகமாக அடித்தாங்க? குழந்தைகளை, பெண்களை, வயதானவர்களை, மருத்துவமனைகளை, பள்ளிக்கூடங்களை, இந்த அகதிகள் முகாம்களை, இதன் மேலெல்லாம் இவர்களுடைய அந்த கொடூரமான தாக்குதல் வந்து இன்னைக்கு உலகத்தை வந்து நம்ம என்ன ஆயிடுச்சு, ஒவ்வொருத்தருடைய அந்த மனசையும் போட்டு உலுக்கிருச்சு. இதுதான் ஆல் ஐஸ் இன் ரஃபா, எல்லா கண்களும் ரஃபாவை பார்த்தன அப்படின்னு வந்துருச்சுல்ல, எல்லா கண்களும் ரஃபாவின் மீது உள்ளன. அப்போ என்ன